மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலையோட உழைப்பு, திறமை, அண்ணாமலையோட சாதுரியம், சாமர்த்தியம், அரசியல் நுட்பம், உழைப்பு, இதன் மூலமா அவர் வந்து ஒரு அணியை கட்டமைச்சார். அந்த அணிக்கும் அதிமுகவுக்கும் இடையில போட்டியில பல இடங்கள்ல அந்த அணி வந்து அதிமுகவை டெபாசிட் இழக்க வச்சு. இந்த வரலாறு வந்து அதிமுக எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவுக்கோ இல்லாத வரலாறு. இந்த தோல்வி வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் உண்டு. தினகரனையும் ஓபிஎஸ்சியும் சேர்த்துக்கிட்டு முக்குலத்தோர் கையில அதிமுக போகுங்கிற ஒரு கடுமையான ஒரு பிரச்சாரத்தை அண்ணாமலை பண்ணி அந்த சமூக மக்கள் வாக்க எடப்பாடிட்டு இருந்து எடுத்து நெல்லையில டெபாசிட் இழக்க வச்சாரு, ராமநாதபுரத்தில் டெபாசிட் இழக்க வச்சாரு, தேனியில டெபாசிட் இழக்க வச்சார், 3 இடங்கள்லையும் டெபாசிட் இழக்க வச்சார். பன்னீர் பெரிய ஸ்டார் கேண்டிடேட்டு, தினகரன் பெரிய ஸ்டார் கேண்டிடேட்டு, நயினாரும் திருநெல்வேலியில் செல்வாக்குள்ளவர் தான் டவுனுக்குள்ள. ஸோ செல்வாக்கான கேண்டிடேட்ஸ் தான் அங்கே நின்னாங்க. என்றாலும் ரெட்டால அங்கே தாக்கு பிடிக்க முடியாமல் டெபாசிட் இழந்தது. வெள்ளூர்ல ஏசி சண்முகத்துக்கிட்ட 3வது போனாங்க வட தமிழகத்தில். தென்சென்னையில் டாக்டர் தமிழிசைக்கிட்ட 3வது போனாங்க. கோயம்புத்தூர்ல தேமுதிக இல்லாமல் மதிமுக இல்லாமல் அண்ணாமலையே 3வது தள்ளிட்டார். எல் முருகன் நாளை கேபினெட் கூட ஆவாருங்கிற தகவல் அவரை பற்றி இருக்குது. எல் முருகன் அங்கே நீலகிரியில் 3வது தள்ளிட்டார். ஸோ ஸ்டார் கேண்டிடேட்ஸு எல்லாம் வச்சு அதிமுக 3வது தள்ளி ரெண்டு பேருக்கும் இடையில வித்தியாசம் 5 விழுக்காடு தான்.